அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இகல் என்னும் அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த குறளை என்ன சொல்றாருன்னா, ஒருவனுக்கு செல்வம் வரும்போது அவன் பகையை மேற்கொள்ள மாட்டான். சரி, பகையை மிகுதியாக மேற்கொண்டால் என்ன வருமா? அழிவு வரும். உனக்கு அழிவு வரணுமா, செல்வம் வரணுமா? அழிவு வரணும்னா பகையை கொள்ளாதே. பகை கொள்ள மாட்டான். செல்வம் வரும்போது ஒருவன் பகை பகையை மேற்கொள்ள மாட்டான். ஆனால் பகையை அதிகமாக மேற்கொண்டால் அவனுக்கு நிச்சயம் அழிவு உண்டாகும் அப்படின்னு மறுபடியும் அதே குறளை அதே பொருளை வேறு விதமாக சொல்லுகிறார் இங்கே. இகல் காணான் ஆக்கம் வருங்கால், ஆக்கம் வருங்கால் செல்வம் வருகிற பொழுது, ஆக்கம்னா செல்வம், செல்வம் வருகிற பொழுது இகல் காணான், இகல் என்றால் பகைமை, பகைமையை மேற்கொள்ள மாட்டான். செல்வம் வருகிற பொழுது பகைமையை ஒருவன் கடைபிடிக்க மாட்டான். சரி, அதனை மிகல் காணும் கேடு தரற்கு, தனக்கு அழிவு தர வேண்டுமானால், அழிவு வர வேண்டுமானால் மிகல் காணும். என்ன மிகல்? மிகல்னா மிகுதியாக. எதை காணும்? பகைமையை கொண்டு மேற்கொள்ளுதல். பகைமையை மிகுதியாக மேற்கொண்டால் அவனுக்கு அழிவு நிச்சயம் உண்டாகும். அழிவு வரும். அழிவு வருவதற்கு அதுவே வழி. இவனுக்கு அழிவு ஏற்படுவதற்கு வருகிற வழி எதுன்னா பகைமையை மேற்கொள்வது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? When wealth sets in, one will not think in terms of hatred to secure ruin. However, when however one will look to its increase. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.